உன்னை யாரோ பெத்திருக்க என்னை யாரோ பெத்திருக்க, ஆனாலும் நீ நானும் அண்ணன் தம்பிடா, அட ஆனாலும் நீ நானும் அண்ணன் தம்பிடான்னு ஒரு பாடல் பண்ணோம்.
முடியும்.
அந்த பாடல் தான் சார் வந்து அது ஃபஸ்ட் டைம் வந்து விஜய் சார் கேட்டார். கேட்ட உடனே அவருக்கு வந்து அதில் ஒரு வைப் இருக்குது. நான் கூட சொ கேட்டேன், தானானா நானா தானானா பாடினா அது ஒரு இம்ப்ரெஸ் இருக்கான்னு சொல்லிட்டு Perarasu வந்து லிரிக் எழுத சொன்னேன்.
ம்.
அவர் டம்மியாக எழுதி கொடுத்தார்.
எழுதி கொடுத்தார்.
அதை வச்சு பாடிட்டு அதை நான் ரெக்கார்ட் பண்ணி அதை போட்டு காட்டுறோம்.
இப்போ இருக்கிற பாட்டு டம்மியாக எழுதின லிரிக்கா?
டம்மியாக எழுதின லிரிக் அது.
Thiruda Thirudi கதையை உங்ககிட்ட நரேட் பண்ணியிருப்பார்ல சுப்பிரமணிய சிவா அவர்கள், எப்படி அந்த அந்த ஃபீல் இருந்தது?
ஆமாம்.
ஸ்டார்ட் டு எண்ட் வந்து ஃபுல்லாகவே காமெடி படம் தான் அது. சீரியஸ்னு பார்த்தா நடுவில் அந்த அப்பா சீரியல் வர சீன்ஸ் வரும்போது மட்டும்தான் கொஞ்சம் சீரியஸ்.
இல்லை இல்லை சுப்பிரமணிய சிவா சார் வந்து மக்கள் அப்போ என்ன ரசிப்பாங்கன்ற ஒரு தன்மையோடு தான் அந்த கதை கிட்ட சொன்னார். அவர் சொன்ன சீன் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதில் ஒன்று கூட எங்களுக்கு டவுட் இல்லை. பண்ண போகிறது வந்து Dhanush. Dhanush அப்போ வந்து அப்கமிங்காக வந்துட்டுருக்காரு. அவருக்கு அதுக்கு முன்னாடி ரெண்டு படம் தான் பண்ணியிருக்காரு, வந்திருக்காரு.
ரெண்டு படம் தான் பண்ணியிருக்காரு.
ஆனால் அவர் ரெண்டு படம் முன்னாடிலாம் வந்து இந்த மாதிரி கேரக்டர், ஒரு ஃபன்னி பாய் மாதிரி கேரக்டர் பண்ணல, சீரியஸான கேரக்டர், லவ் ஃபெயிலியர் அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் பண்ணிகிட்ருக்காரு.
கொஞ்சம் சீரியஸான யா
அவர் வந்து இதில் வராரு சொல்லும்போது எனக்கு நம்பிக்கை இருந்துச்சுங்க. ஒரு ஏழு படம் வரைக்கும் ஆடியன்ஸ் வந்து லைக் பண்ணுவாங்க. அதாவது ஒரு புது ஹீரோவை போலீஸ் வேடத்தில் பார்க்கணும்னு நினைப்பாங்க, ஒரு புது ஹீரோவை காலேஜ் வேடத்தில் பார்க்கணும்னு நினைப்பாங்க, ஒரு புது ஹீரோ ஒரு சோகத்தில் பார்க்கணும்னு நினைப்பாங்க.
காலேஜ் ஸ்டூடெண்ட்டில்
ஒரு மாதிரி ஒரு ஏழு கேரக்டர் இருக்கும்.
கண்டிப்பாக.
அதை வந்து தாண்டிட்டாங்கன்னா அவங்க உண்மையாக இப்போ ரியல் ஹீரோ ஆகிடுவாங்க.
அதுக்கப்புறமா மாஸ்க் வந்துடுவாங்க.
அப்புறம் மாஸ் மாஸ் வந்துடும். இதில் வந்து அவர் பண்ண ரெண்டு ஜோனலும் வின் ஆகிட்டார்.
ஆமாம்
ஒன்று வந்து ஒரு ட்ராஜடி, ஒன்று வந்து ஒரு ஃபீல், ஒரு லவ் ஃபீல். அது அது ரெண்டு இதாகிடுச்சு.
ஆமாம்.
அப்போது இது ஒன்று கேரக்டர் சேஞ்ச் பண்ணுறாங்க, இவர் வரப்போகிறாரு, இவர் ஒரு புதுசாக ஒரு கிளம்பிட்டுருக்காரு, இவர் வந்து ஒன்று ஒரு ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுவாருன்றது அப்பயே தோணிடுச்சு.
ம்.
அதில் சுப்பிரமணிய சிவாவுக்கு நல்லா தோணுச்சு, எனக்கும் நல்லா தெரிஞ்சிச்சு. முந்தைய ரெண்டு படத்தை விட இந்த படத்துடைய பாடெல்லாம் வந்து டோட்டல் ஜானலே மா மாற்றிட்டோம். இது ஒன்றே மாற்றிட்டோம், ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட் சாங் அழகாக இருக்காங்க பொண்ணுங்க, அழகாக இருக்காங்க, எங்களை பார்க்குற பொண்ணுங்க எல்லாம் அழகாக இருக்காங்க. இது ஃபன்னியான வேர்டு. இந்த வேர்டை வச்சு அப்படியே கம்போஸ் பண்ணோம். அப்புறம் வந்து இன்னொரு எனக்கு பிடிச்ச ஒரு சாங், உன்னை பார்த்த பிறகுதான் என் சோதனை காலம் தரினானா தானே தரினா நரினா ஏதானே நான் ஏ பேர் திட்டுற மாதிரி அது ஒரு ஃபன்னியான ஒரு ஸோ இதெல்லாம் இப்படி பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது கிளைமேக்ஸ் ஒரு சாங்கும் கேட்டாங்க.
செம்ம பாட்டு சார். அந்த பஸ்ஸில் ஃபன்னியாக இருக்கும்
அது வந்து என்ன எல்லாமே ஃபாஸ்ட்டாக போடுறதுன்னு நினச்சி தான் போட்டேன். ஆனால் அது நான் நான் எய்ம் பண்ணதை விட டூ ஹண்ட்ரடில் three hundred four hundred percent ஜாஸ்தியாக அது மக்கள் ரசித்தாங்க.
அந்த வருஷத்தோடைய பாட்டு இப்போ வரைக்குமே ஓடிட்டு இருக்கு அந்த பாட்டு.
ஒரு ஃபாஸ்ட் நம்பர் வேணும்னா Manmadharaasa எடுக்கணும் அப்படின்ற மாதிரி.
இல்லை ஒரு ஒரு ட்ரெண்ட் செட் ஆகிடுச்சு சார். அது எல்லாருமே அதை அதுக்கப்புறம் வந்து ஒரு படத்தில் இப்படி ஒரு பாடல் இருக்கணும், இந்த மாதிரி ஒரு ஃபாஸ்ட் சாங் இருக்கணும்.
கண்டிப்பாக. ஏன்னா அந்த டைமில் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்க மாதிரியான பாட்டு யாரும் போடலைல்ல.
இல்லை இல்லை போடுவாங்க சார். செக்க செவந்த பழம் நல்லா கேவி மாசெல்லாம் பண்ண அந்த மாதிரி ஃபோக் சாங்லாம் இருக்குது.
ஆமாம்
அந்த காலகட்டத்தில் எப்படின்னா டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் வந்து ஒரு பேத்தா சாங்கோ இல்லை மூடி சாங் தான் வரும்.
ஆமாம்,
அந்த டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் வந்து இவ்வளோ ஃபாஸ்ட் சாங் போடவே மாட்டாங்க, அது கண்டிப்பாக வரவே வராது. அப்போ தான் டைரக்டர் வந்து அது வந்து ஒரு நியூ தாட் அவருக்கு, எனர்ஜி.
ஒரு எனர்ஜி
பத்து நிமிஷத்தில் இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் கிளைமேக்ஸ் வரப்போகுது, அதுக்கு முன்னாடி ஒரு சாங்கை வந்து இப்படி ஒரு பெப்பியான சாங் வச்சார்.
கிளைமேக்ஸ் வரப்போகுது. அப்படி ஒரு சுச்சுவேஷன் சொல்லும்போது உங்களுக்கு எப்படி ரியாக்ஷன் இருந்துச்சு?
நான் டவுட் பட்டேன், சார் நீங்கள் கிளைமேக்ஸ் சாங் தானே வரீங்க, இது என்ன இது ஒட்டுமா, இது இது வந்து ஒரு பிகினிங் சாங் மாதிரியோ இல்லை இன் ஒரு இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு சாங் மாதிரி தான் இருக்குது, இது எப்படி ஒட்டும் சிவா?
ம் சாங்.
இல்லை சார் நல்லா இதான் இந்த இதான் நல்லா இருக்கு சார், நீங்கள் நல்லா பண்ணிட்டீங்க, இது கரெக்டாக நாங்கள் செட் பண்ணுறோன்னு.
ம்
அவர் டைரக்டர் வந்து அதை அதை கேப்சர் பண்ணி அதை கொண்டு வந்த சீன் அந்த ஃபார்மேட்டில் கொண்டு வந்தார் பாருங்க, அது பெரிய பிரில்லியண்ட்டாக பண்ணார். அப்போது ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்து அந்த ஏன்னா அந்த டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸு ஒரு ஏன்னா ஒன்றரை மணி நேரம் போயிடும், அதுக்கப்புறம் எல்லாமே சோக சீன் போயிட்டுருக்கும்.
ரெண்டு அந்த டைம்
அப்போது அந்த இடத்துல வந்து ஒரு பேத்தா சாங்கோ இல்லை ஒரு மெலடி சாங்கோ தான் வர வாய்ப்பு, அதுக்கு மேலே வாய்ப்பே கிடையாது.
எமோஷ்னலாக படம் முடிஞ்சு வரும்போது ஒரு ஃபீலோட வருவாங்க அப்படின்ற ஒரு.
அவர் ஆனால் அந்த பிஃபோர் கிளைமேக்ஸில் இப்படி ஒரு இது பண்ணி உங்களுக்குள்ள ஒரு ட்ரீமாக கொண்டு வந்து பண்ணார் பாருங்க, அதுதான் வந்து மக்கள் ரசித்தாங்க.
ஏன்னா அந்த விஷுவலுமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிளாக் அண்ட் பிளாக்கு, அந்த லொக்கேஷனுமே வேறு மாதிரியான ஒரு லொக்கேஷனு.
எக்ஸ்ட்ராடனரி. அது வந்து Dhanush அப்போ நடிக்கும் பொழுது அவருக்கு ஒன் not one fever, அவருக்கு அவ்வளோ ஃபீவர்லேயும் அது அப்படி சிவசங்கர் மாஸ்டர் கோரியோகிராஃப் அவ்வளோ பிரமாதமாக அதை பண்ணாங்க.
ஆ
அதுக்கு மியூசிக்கும் நல்லா அமைஞ்சது எல்லாமே. யுவபாரதி, நம்ம வாசித்த மியூசிஷியன்ஸ் எல்லாருமே சேர்ந்து பின்னிட்டாங்க அந்த பாடல்.
அந்த ரெஸ்பான்ஸ்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த டைமில் எப்படி சார் ஃபீல் இருந்தது?
சார் நான் அதுக்கு மேலே ஐயோ ஐயோ இந்த படத்தை போய் வேணான்னு சொன்னவன் எப்படி முட்டாள்தனமாக பண்ணுவேன் நான் நினச்சிட்டு, அப்புறம் இந்த சினிமான்றதை வந்து எப்போ வெற்றி ஆகும் எப்போ தோல்வி ஆகுன்ற நம்ம ஜட்ஜ் பண்ணவே முடியாது.
மறக்க முடியாத ரெஸ்பான்ஸு. ம் ஜட்ஜ் பண்ண முடியாது.
இப்போது Thiruda Thirudi தானே ஹிட்டு படம் தானே, அதே மாதிரி இன்னொரு இன்னொரு படம் இருந்தால் ஃபெயிலியர் ஆகிடும்.
ம்
ஏன் ஹிட்டு படம் ஹிட் படம் தானே, அதே மாதிரி தானே ஹிட் ஆகணும், அது ஆகாது உங்களுக்கு. அதே சீன்ஸு அதே மாதிரி கொஞ்சம் வேறு மாதிரி ட்ரெண்டில் எடுத்தால் கூட ஹிட் ஆகாது. அது ஏன் ஹிட் ஆகுதுன்றது தெரியாது, அது மக்களுக்கு பிடிக்கும், மக்களுக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சது. இதுதான் என் லைஃப்பில் வந்து ஆஹா சரி ஓகே இனிமேல் சினிமாவுக்கு பண்ணலாம் மியூசிக் பண்ணலான்றதை நான் நிலைநிறுத்தினேன்.
Dhanush அவர்கள் அந்த பாட்டு அந்த மியூசிக்லாம் கேட்கும்போது உங்ககிட்ட ஏதாவது ஷேர் பண்ணாரா?
அவர் ஒரு அடிக்கடி ரெக்கார்டிங் தேட்டருக்கே வந்துடுவார். அவர் அவர் அப்போது அப்கமிங் ஹீரோ தானே.
ம் ஆமாம்.
அப்போ அவர் எங்கள் ஸ்டுடியோ பக்கத்தில் தான் அவர் வீடு இருந்துச்சு. அப்போது அடிக்கடி வந்து ஒவ்வொரு சாங் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக நின்று கேட்டு, சார் இது நல்லாயிருக்கு இது நல்லாயிருக்கு இப்படி பண்ணலாம் சார்.
ஓகே.
இப்போ நிறையா Dhanush என்னென்னா நிறைய ஐடியா ஐடியாலஜி நிறைய இருக்கும்.
அதை விட கிரியேட்டர் வந்து சுப்பிரமணிய சிவா. எப்படி ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் கொண்டு போய் சேர்க்கணும், அதுதானங்க டைரக்டருடைய மிகப்பெரிய இது.
ம். கண்டிப்பாக.
ஒரு ஹீரோ. ஏன்னா அதுக்கு முன்னாடி ரெண்டு படம் வந்து அவர் மேலே வந்து ஒரு ட்ராஜடி இருக்குது.
ம்.
இவர் வந்து ஒரு கமர்ஷியலாகவும் ஒரு ஜாலி பாயாகவும் வர்றது எப்படி வரும்ன்றது அது டைரக்டர் சுப்பிரமணிய சிவாவோட மிகப்பெரிய ஜாலம்.
அந்த படத்தில் எல்லா பாட்டுமே ஹிட்டாக இருக்கும் சார். அந்த ஹீரோயினுக்கு ஒரு சாங் கொடுத்துருப்பீங்க அந்த டைமில், ஓப்பனிங் சாங்
ஆமாம், ஏமா ஆ ஆமாம், ஆஹா தர முத்தம் முத்தம் தரினா.
முத்தா,
ஆமாம், அனுராஷ்டிரம் பாடியிருப்பாங்க. நல்ல சாங் அந்த சாங் கூட.
அதுவும் சூப்பராக இருக்கும். அடுத்து அந்த வண்டார் கோழி பாடலுமே ஒரு
ஐயோ, உதித் நாராயண் வண்டார்குழலி வண்டார்குழலி அக்கா பொண்ணு டோய், அவள் வந்த இடம் போன இடம் சோனா காட்சி டோய்னு ஒரு பாட்டு.
எல்லா பாட்டுமே அந்த டைமில் ரொம்ப ஹிட்டாக இருந்தது.
Egg excellent, very good very good album sir.
ஒரு ஆல்பமே உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு ஆல்பமாக இருந்திருக்கும். ஏன்னா அதுக்கப்புறமா அஜித் அவர்கள் கூட வந்து நீங்கள் Jana ன்னு ஒரு படம் உங்களுக்கு அமைஞ்சது. அந்த படம் வந்து சரியாக போகாததுக்கு காரணம் என்ன, என்ன ரெஸ்பான்ஸ் இருந்தது சார் அந்த டைமில்?
சார் அந்த படம் வந்து சரியாக போகாத காரணம் வந்து அது கொஞ்சம் டிலேயாக ரிலீஸ் பண்ணாங்க. அந்த அதனால் கொஞ்சம் தான் தவிர மற்றபடி அது வந்து பிளாஃப் படம் கிடையாது.
எடுத்து டிலே ஆனிச்சு. கதையாக நல்ல கதையாக இருக்கும், பட் ஆனால்
கதையெல்லாம் கடையில் அது வந்து ஏர்ன் பண்ணது கூட it's okay, டீசெண்டான ஒரு படம் தான்.
ஒரு டீசெண்டான ஒரு
ஆனால் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு Jana, பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் இருந்து வெயிட் பண்ணோம்.
கண்டிப்பாக போலீஸ் சார்,
ஆமாம், அது வந்து கொஞ்சம் மிஸ் ஆனது கவலை தான்.
ஏன்னா ஒரு பெரிய நம்மளுடைய கரியர்லேயே ஒரு நெக்ஸ்ட் லெவலில் இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டை போயிருப்பாங்க அந்த படம்.
ஆமாம், பண்ணுறோம். அஜித் சார் வந்து அதில் அவருக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் வந்து தித்தித்திடவே தித்தித்திடவே ஒரு முறை முத்தம் தருவாயா, தரின நானே தானா நானே நானே தரினானா தரின நானே தானானா தரினானே தானே தானானே.
ஆமாம், அதுலேயும் அந்த பொதுவாக பலருக்கு பத்து மாதம்னு ஒரு பாட்டு இருக்குமே, அது நல்ல ஒரு வைபான பாட்டு தான் சார். அது அந்த
ஒரு வைபான பாடல் அது பாடல், நல்ல பாடல். இல்லை, அந்த படமே நல்ல படங்க, நல்ல படம், நல்ல ஒரு பாடல் நிறைந்த ஒரு படம் எனக்கு.
பாடலாம் தான். என் அஜித்துக்கு இந்த மாதிரியான லைட்டாக கொஞ்சம் மாதிரியான படமாக இருந்தாலும் அதுக்கப்புறமா தளபதி கூட நீங்கள் இணையும் போது அந்த படம் Thiruda Thirudi அப்புறமா உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டாக ஒரு படம் அமைஞ்சதில்ல Thirupaachi.
<laughs> Thirupaachi.
அந்த கதை எப்படி வந்தது? Perarasu உடைய ஃபஸ்ட்டு படம் எப்படி உங்களை வந்தது?
ஆமாம்
அந்த படம் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி வந்தது? அது கொஞ்சம் அதை அதோட பேக் ஸ்டோரி ஃபுல்லாக சொல்லலாம் சார்.
சார், அது வந்து அது வந்து எப்படின்னா, சௌத்ரி சாருக்கு ஒரு தெலுங்கு படம் பண்ணேன், அதிர்ஷ்டம்னு ஒரு படம். சு வெறும் அதாவது அந்த படம் வந்து சாங்ஸ் பெரிய ஹிட் ஆச்சு. அந்த சாங்ஸ் எல்லாருமே விரும்பி கேட்க ஆரம்பித்தாங்க. தெலுங்கில் வந்து எனக்கு ஒரு ஒரு வாய்ப்பு ஒன்று கிடச்சிது. அப்போது அதுக்கப்புறம் வந்து சூப்பர் குட் ஃபிலிம் தமிழில் ஒரு படம் பண்ணுறாங்க. இது பண்ணும்போது அப்போ சௌத்ரி சார் சொல்கிறாரு, இந்த தெலுங்கில் ஹிட்டாக இருக்குது, ஸோ தினாவை கொண்டு வந்து போடலாம்.
ம்
Dhina தமிழ் தான் பண்ணியிருக்காரு, நம்ம நாங்கள் நாங்கள் தெலுங்கு கூப்பிட்டு போனோம், அங்கே ஹிட் பண்ணிட்டார், அது நல்லா அதிர்ஷ்டம் நல்லா ஹிட் ஆகிடுச்சு.
பண்ணியிருக்கேன்.
அதனால் இங்கே வந்தால் நல்லா அதிர்ஷ்டம் தான் இருக்கும் அவருக்கு, அதனால் அவரை போடுங்க சொல்லும்போது அப்போ வந்து Perarasu வந்து இன்ட்ரடக்ஷன் அவர் வரார். அவர் வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்து சௌத்ரி சார் தான் ஒரு ஸ்வீட் பாக்ஸ், ஒரு தீபாவளி அன்னைக்கு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் ஒரு செக்கு கொடுத்துட்டு தமிழ் படம் பண்ணுறேன், விஜய் படம் பண்ணுறேன் சொன்னேன். ஒரே குஷி என் மனசில், இவர் தான் டைரக்டர்னு சொல்லி சௌத்ரி சார் இன்ட்ரடியூஸ் பண்ணார். அன்றைக்கி தீபாவளி Perarasu வந்து கதை சொல்ல ஆரம்பித்தார். கதை சொல்லும்போது சௌத்ரி சார் இருந்தார். பா அது ஒரு கதை சொன்னேன். அந்த நீங்கள் படம் பார்த்தீங்களே இப்போது படம் பார்க்க Thirupaachi, அந்த ஒரு ஒரு டைலாக்கும் மிஸ் பண்ணாமல் சொன்னவர் தான் Perarasu.
அப்படியே நரேட் பண்ணார்.
அப்படியே நரேட் பண்ணார். அதே மாதிரி சுப்பிரமணிய சிவம் எனக்கு Thiruda Thirudi ஒரு டைலாக் கூட மிஸ் பண்ணாமல் நரேஷன் பண்ணாங்க அப் அந்த டைரக்டர். அதே மாதிரி Perarasu. நான் Perarasu கேட்டேன், சார் இது இந்த மாதிரி நீங்கள் எடுத்துருவீங்களா சார்? எடுத்தால் பெரிய ஹிட்டு சார். சார் நான் எடுத்துருவேன் சார். அப்படியா சார், ஓகே. சௌத்ரி சார் கேட்டார், எப்படி இருக்காது? நல்லா இருக்குது சார், நல்லா இருக்கு. சரி பண்ணுங்க சொல்லிட்டு விஜய் சார்கிட்ட சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி தினாவை போட போகிறோம் சொன்னேன். ஓகே, அவருக்கும் ஓகே பிடிச்சிட்டாரு. சரி நானும் கம்போசிங் வரேன்ட்டார் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாங் பண்ணுறோம் சார். நீ எந்த ஊர் நான் எந்த ஊர், முகவரி தேவையில்லை, அல்ல எந்த ஒரு லைன், உன்னை யாரோ பெத்திருக்க என்னை யாரோ பெத்திருக்க, ஆனாலும் நீ நானும் அண்ணன் தம்பிடா, அடானாலும் நீ நானும் அண்ணன் தம்பிடான்னு ஒரு பாடல் பண்ணோம்.
முடியும்.
அந்த பாடல் தான் சார் வந்து அது ஃபஸ்ட் டைம் வந்து விஜய் சார் கேட்டார். கேட்ட உடனே அவருக்கு வந்து அதில் ஒரு வைப் இருக்குது. நான் கூட சொ கேட்டேன், தானான நானா தானான பாடினா அது ஒரு இம்ப்ரெஸ் இருக்கான்னு சொல்லிட்டு Perarasu வந்து லிரிக்கை எழுத சொன்னேன்.
ம்
அவர் டம்மியாக எழுதி கொடுத்தார்.
எழுதி கொடுத்த
அதை வச்சு பாடிட்டு அதை நான் ரெக்கார்ட் பண்ணி அதை போட்டு காட்டுறோம்.
இப்போ இருக்கிற பாட்டு டம்மி எழுதுன லிரிக்கா?
டம்மியாக எழுதின லிரிக் அது, அதை நாங்கள் போட்டு காட்டுறோம்.
ஓ
அப்போ என் வாய்ஸில் ரெக்கார்ட் பண்ணிவிடுவோம். என் வாய்ஸில் ரெக்கார்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் மற்ற சிங்கர்ஸ்லாம் வந்து போடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த போட்டு காட்டின உடனே வந்து நல்லா இருக்க, எல்லாருக்கும் பிடிச்சி போச்சு. விஜய் சார் வந்து கேட்குறாரு, அவருக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு. நான் தான் கொஞ்சம் அதிக பிரசித்தனமாக லிரிக் கூட சேஞ்ச் மாற்றணுன்னா கூட இப்போ மாற்றிக்கலாம் சார். நோ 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 நல்லா இருக்குது, பக்காவாக இருக்குது sir, excellent Dhina sir, super சொல்லிட்டு போயிட்டார் அவர். அப்புறம் எங்களுக்கே ஆச்சரியம். நாங்கள் Perarasu என்ன சொன்னார், இல்லை முன்ன பின்ன லிரிக்கை வந்து வேறு ரைட்டர் வச்சு எழுதலாம்னு ஐடியா பண்ணோம். அப்புறம் தான் தெரிஞ்சது இது எல்லாரும் ரசிக்க. அந்த கம்போசிங் வந்தாங்க ஒரு ஆறு ஏழு பேர் வந்தாங்க. விஜய் சாரோட ஒரு மூணு பேர், சௌத்ரி சாரோட ஒரு மூணு நாலு பேர் வந்து கேட்டவங்க எல்லாருமே வந்து இந்த பாடல் பிடிச்சிருக்கு, இந்த பாடல் வந்து நல்லாயிருக்கு சொன்னோன்னே அந்த லிரிக்கை டம்மியாக போட்ட லிரிக்கை அப்படியே வைக்க ஆரம்பித்தோம்.
Super sir. அந்த அந்த உன்னை யாரோ பெத்திருக்க என்னையோ இப்போ வரைக்குமே விஜய் அவர்கள் ஃபேன்ஸ் எல்லாருமே கொண்டாடிட்டு இருப்பாங்க அந்த பாட்டு.
ஆமாம் சார், இப்போ கூட அவர் கட்சிக்கு அந்த அந்த பாடலை போட ஆரம்பிச்சுட்டாங்க.
அந்த பாட்டை அந்த அளவுக்கு ஒரு வைபான பாட்டு. அந்த படத்தில் இருக்கிற எல்லா பாட்டுமே
எல்லா பாடலும் எட்டு சார். அதில் இம்பார்ட்டண்ட்டாக இன்னொரு சாங் கும்பிட போனது.
கும்பிட போன தெய்வம் அந்த டைமில் ஒரு பீக்கில் போன பாட்டு அது. கோவில்ல இருந்து ஒரு வைபான பாட்டு.
ஆமாம்
அந்த பாட்டு எப்படி சார் அந்த சுச்சுவேஷன் வந்தது?
சார், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் யாருக்கும் கிடைக்காது சார். அப்படி ஒரு கமர்ஷியல் மூவியில் ஒரு டிவோஷனல் சாங் கிடைக்குமா?
ஒரு சாமி பாட்டு மாதிரி கண்டிப்பாக அது யாருமே அக்செப்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க.
அங்கே ஒரு அது இப்போ கூட ஆ ஆடி மாதம் கூழ் ஊத்துற எல்லா கோயிலும் அந்த பாடலை போடுறாங்க, என்னை கூப்பிட்றாங்க.
கோயிலுக்கு போடுறாங்க.
அந்த கூழ் ஊற்றும் போது நீங்கள் நில்லுங்க, பக்கத்தில் நில்லுங்க சொல்லிட்டு இந்த பாட்டை போடுறாங்க. ஸோ அது ஒரு வைபாக அமைஞ்சிடுச்சு. அப்போ அதெல்லாம் கடவுளுடைய ஆசீர்வாதம் தான். அப்படி ஒரு கமர்ஷியல் மூவியில் கும்பிட போனதேன்னு ஒரு பாடல் அமைஞ்சது வந்து என்னோடய பிராப்தம்.
மாலதி அவர்கள் தான் பாடியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே மன்மராசாலும் பா அவங்க உங்கள் படத்தில் ரெண்டு பாட்டு பாடினாலுமே ரெண்டு மூணு பாட்டு பாடி மேலே பாடியிருக்காங்க.
நான் பாடியிருக்காங்க சார்.
அவங்களுடைய வாய்ஸ் நீங்கள் எப்படி சார்?
அவங்க வந்து ஒரு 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 நியூ சிங்கராக ஒரு ஷோ ஒரு கச்சேரியில் கேட்டேன். மாணிக்க விநாயகர் சார் மூலமாக அந்த கச்சேரியில் கேட்டேன். அப்போ வந்து அவங்க அந்த பாடின விதம், ஒரு ஃபீமேல்னாலே வந்து கொஞ்சம் சாஃப்டாக பாடணும்னு நினைக்கிறது அப்படி தான் நம்ம கேட்டிருப்போம்.
ஆமாம்,
ஒரு எல்ஆர்ஈஸ்வரி மேடம் மாதிரி இன்னொரு ஜேர்னல் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்க்கும்போது இவங்க வாய்ஸ் நல்லா இருந்துச்சு.
ஜானர்
ஆனால் வந்து அது வந்து ஹீரோயினுக்கு சூட் ஆகுமான்றது ஒரு டவுட்டாகவே இருந்துச்சு. உண்மையாகவே வந்து அந்த வாய்ஸ் வந்து ஹீரோயினுக்கு வந்து கரெக்டாக இந்த ரெண்டு ஹீரோயினுக்கு
இந்த ரெண்டு இல்லை, அதே ஹீரோயின் தான் இங்கே இருக்காங்க.
சாயா சிங்க்கு ரெண்டு அந்த வாய்ஸ் ஷூட் ஆச்சு.
சாயா சிங் தான் மேட்ச் ஆயிடுச்சு. அதனாலேயே இவங்களை பாடலாம்னு அப்படி எடுத்து வந்ததா?
ஆமாம்மா, அது
சாயா சிங் கேமியோ வந்ததுனால அப்படி மாலதி எடுத்து வந்தீங்களா?
ஆமாம் அதே அது கோரியோகிராஃப் கூட வந்து சிவசங்கர் மாஸ்டர், அது சங்கர் மகாதேவன், ரெ ரெண்டுத்துக்கும் சங்கர் மகாதேவன் மாலதி போட்டிருப்போம்.
ஓ எக்ஸாக்ட்லி, ஆமாம்.
பாம்பேயில் ரெக்கார்ட் பண்ணோம் ரெண்டுமே.
Super sir. அதுலேயுமே அடுத்த அப்பம் பண்ண தப்புலன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கு.
ஐயோ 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 அது
அது சரியான ஒரு ஃபோக் நம்பர் சார் அது.
ஆமாம் ஆமாம், அது குப்புசாமி அவர் பண்ணது, புஷ்பன குப்புசாமி.
புஷ்பவனம் குப்புசாமி.
ஸோ எக்ஸ்ட்ராடே அது கடவுள் கொடுத்த வரம் சார், அது எக்ஸ்ட்ராடே அமைதி சார் அந்த படம் வெற்றி.
அதில் நீங்கள் வந்து இந்த பாடல்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அண்ணன் தங்கச்சிக்குள்ளார இருக்கிறதுக்காக ஒரு பாட்டு ஒன்று போட்டிருக்கீங்க, என்ன தவம் செஞ்சு போட்டோன்னு. உண்மையாலுமே ஒரு அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அந்த பாட்டை போடணும்னா ஒரு ஃபீல் பண்ணி கண் கலங்கிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு மெட்டாக இருக்கும் அது.
இல்லை, நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஃபீல் பண்ணி கண் கலங்கன்னு. அந்த பாடல் வந்து நானும் சொர்ணலதாவும் சேர்ந்து தான் பாடணும் படத்தில் இருக்கும்.
ஆமாம்,
அந்த சொர்ணலதா இறக்கும் பொழுது அந்த அவங்க வீட்டு அந்த பாடியை போய் பார்க்கும் பொழுது உண்மையாகவே எனக்கு என்ன என்னால் நிற்க முடியல. அப்படி ஒரு சோகம், உண்மையாகவே ஒரு தங்கையை இழந்த மாதிரி இருந்துச்சு. அது வந்து ஒரு படத்தில் நான் பண்ணியிருப்பேன். என்னதவம் செஞ்சு புட்டோம் அண்ணந்தங்க ஆயிப்புட்டோம் நானே நானே தானே நானே தானா, அந்த பாடல் அது உண்மையாகவே சொர்ணலதா அவங்க இறக்கும் பொழுது என்னால் அந்த அந்த ஒரு வாரம் என்னால் என்னால் ஏங்கவே முடியல. அந்த பாடல் நான் எதுக்காக பண்ணேன், இப்படி ஒரு நிகழ்ச்சிக்காக பண்ணுற அளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ஏன் பாடணும், அந்த பாடல் ஏன் பாடணும்னு கூட தெரியல. உண்மையாகவே ஒரு அண்ணன் தங்கை கொடுக்குற ஃபீல் அது விஜய் சாரும் அந்த ஹீரோயின் பண்ண தங்கச்சி கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி அது பாடினது என் வாய்ஸும் வந்து சொர்ணலதா வாய்ஸும் அவ்வளோ மேட்சாக இருந்துச்சு
இப்போவுமே நிறைய இடத்துல அந்த பாட்டெலாம் கேட்பீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி சார் இருக்கும்?
சார்.
அந்த நிறைய ஸ்டேட்டஸ்லாம் போடுவாங்க அண்ணன் தங்கச்சி இருக்கான்.
உண்மையாகவே சார் வருது வருது சார், நிறைய ஸ்டேட்டஸ் எல்லாம் போடுவாங்க சார். அந்த பாடல் போடும்போது அந்த பாடல் கேட்டாலே என்னை அறியாமல் கண்ணில் தண்ணி வந்துடும்.
ஒரு மாபெரும் பாடகி சொர்ணலதாவை இழந்துட்டோம் நம்ம. அந்த படத்தில் அப்படி எனக்கு ஒரு ரெண்டு டச்சு ஆன ஒரு வாய்ப்புகள் கிடச்சி. ஒன்று இந்த சிஸ்டர் சாங், இன்னொன்று அந்த கோயில் சாங், ரெண்டுமே என்னுடைய அந்த இன்ட்ரடக்ஷன் சாங்.
கோவில் சார்.
சரி, எல்லாமே எல்லா படமும் நல்லா எல்லா படமும் நல்லா அமைஞ்சது அந்த படத்தில்.
கண்டிப்பாக எல்லாமே அமைஞ்சு சார். அந்த படத்தில் வந்து நீங்கள் நிறைய பாடல் பண்ணியிருந்தாலும் ரெண்டு மியூசிக் டைரக்டர் வந்து எக்ஸ்ட்ரா டிஎஸ்பியும் மணி சர்மாவும், அது எப்படி சார், என்ன ரீசனால வந்து
இல்லை இல்லை அது தெலுங்கில் ஹிட்டான ஒரு அந்த ரெண்டு பாடலையும் அதை நாங்கள் வச்சுக்கிறோம்.
பாட்டை வந்து ரீயூஸ் ரீயூஸ் பண்ணுறதுக்காக?
அது ரீயூஸ் பண்ணுறதுக்கு அனுமதி கேட்டு அதை பண்ணுற மாதிரி பண்ணோம். அது
அது பேரரசுடைய டிசிஷனாக இருந்தது இல்லை படத்துடைய ப்ரொடியூசர் சைடில் இருந்ததா சார்?
இல்லை ப்ரொடியூசர் அந்த நம்ம தெலுங்கு படம் எடுத்து ஆர்பி சௌத்ரி சார் வந்து தெலுங்கு படம் எடுத்துகிட்டு இருக்கார்ல, அதனால் வந்து இல்லை என்னுடைய தெலுங்கு பாடல் வந்து நிறைய தமிழ் பாடலாம் வந்திருக்கு.
ஓகே,
இப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், Polladhavan இல் ஒரு பாடல் இருந்திருக்கும், படித்து பார்த்தேன் ஏறவில்லை குடிச்சு பார்த்தேன் ஏறிடுச்சின்னு ஒரு பாடல் இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ அது சில நேரத்தில் அமைஞ்சிடும். நம்ம என்ன பண்ணுறது, பிஸி டைமில் அப்படி முன்ன பின்னாடி போவோம்.
அந்த Thirupaachi படத்துலையுமே கூட அவர் பஸ்ஸில் இருந்து அப்படியே காலை எடுத்து சென்னையில் காலை எடுத்து வைக்கும்போது ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒன்று கொடுத்துருப்பீங்க.
சச்சச்சர சச்சச்சரதம் சச்சச்சர சச்சச்சர மாசிவான சாங் சார்.
இப்போ கேட்டாலும் நம்மளுக்கு எல்லாருக்குமே கூஸ் பம்ப்ஸ் வரும்.
சார் அந்த அந்த இன்டர்வல்லேருந்து அதே பிஜிஎம் ஸ்கோரை வந்து டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் வரைக்கும் கொண்டு போயிருப்போம் நாங்கள்.
நிறைய இடத்துல யூஸ் பண்ணி
அதை தான் அவருடைய தீமாக தீம் மியூசிக்காக கொண்டு வந்திருப்போம். அது மேசிவான ரீ ரெக்கார்டிங் அந்த.
ரீ ரெக்கார்டிங்கு அந்த அந்த விஷுவலுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு மேலே புல் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தீங்க, அந்த அளவுக்கு நல்லா இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதே படம் வந்து அண்ணன் வரோம்னு சொல்லிட்டு தெலுங்குலேயுமே அதே பேக்ரவுண்ட் ஸ்கோரை யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதுவும் அந்த இடத்துல நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்தது.
தெலுங்கில் பண்ணோம் சார். மிக அதே பேக்ரவுண்ட் தான் பண்ணோம் சார். பெரிய பெரிய ஹிட் ஆச்சு சார்.
நீங்கள் அதுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ண
அதை தெலுங்குல நான் தான் பாடினேன். அந்த தெலுங்குல அந்த அண்ணன் தங்கச்சி பாடல் நான் நான் பாடினேன்.
நீங்கள் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தீங்களா சார் அதுக்கு? இல்லை ஓகே, அந்த படமும் நல்ல ஒரு அவருக்கு பவன் கல்யாணுக்கு நல்ல ஒரு ஹிட்டான படமாக இருந்தது.
ஆமாம், பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தேன் நான் அது. ஆமாம் ஆமாம், பவன் பெரிய ஹிட்டு.